Hi friends, Susmitha life style. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் ஏற்காடில் வந்து ஒரு பிளேஸில் வந்து காரை நிப்பாட்டிட்டு இறங்குனோம். இந்த மரம்லாம் செம ஹைட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. சரி அழகாக ஃபோட்டோ எடுக்கலான்ட்டு சும்மா இறங்குனோமா. அதுக்குள்ளே போனால் குட்டியாக தண்ணி, குட்டி அருவியாக இருக்கும்ல, அந்த மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் நான், எங்கள் அக்கா வீட்டுக்காரர், எங்கள் அக்கா, என் ஹஸ்பண்டு, எங்கள் மாமா எல்லோரும் இறங்கி, இது எங்கள் அக்கா வீட்டுக்காரர் ஃபோட்டோ எடுக்க ஸ்லோப்பாக தான் இருந்துச்சு. பார்த்து இறங்கி கார் வந்து ஆனால் இந்த மாதிரி இடத்துல வந்து ரத்தம் குடிக்கிற நத்தம்
எங்க எவினு?
இங்க வந்து எடுத்துட்டு போயிடலாம் பேசாம.
இருக்கும். அதனால பார்த்து இறங்குங்க, பார்த்து.
என்னடா சரிஞ்சுக்கிட்டே போகுது.
சென்னைக்கு எடுத்த போட்டோ ஷூட் இங்க எடுத்திருந்தா
சூப்பரா இருக்கும். தள்ளு.
இங்க இல்லாத சென்னையில என்ன பார்த்த? பீச்சை தவிர பீச் மட்டும் தான் இங்க இல்ல, மத்தபடி எல்லாமே இங்க இருக்கு. வா பாத்து வா பாத்து வா பாத்து வா. ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
ம்.
அங்கிருந்து இங்க இறங்கி இங்க இருந்து இங்க வாவே, தொட்டு பாருங்க.
அண்ணா பாத்துனே
இங்கிட்டு வாங்க, இப்படியே இப்படி வர சொல்லு.
அந்த சைடு இருந்து வருதுப்பா. ஆப்போ இதுன்னு பத்த நீரோ
அவர் என்ன அங்கிட்டு போறாரு?
தாத்தா தாத்தா சின்ன பையன்
அப்பா எங்க போறீங்க?
ஏ வா இங்க வா.
ஏன் கூப்பிடு, ஆள மாட்ட போது.
நைனா யாருக்கு நைனா மாசி
ஏய், வாங்க இங்க முடிச்சு விட்டாங்க. ரத்தம் இருக்குல்ல,
நத்த இருக்கா?
காலை விட்டு பார்க்கலாமா?
ஃபால்ஸ் குட்டி ஃபால்ஸ்.
ஐயம்மா, ஒரு வாட்டி காலை, அம்மா கால் மட்டும் விட்டு பாக்குறேன்.
பாத்து எங்க மச்சான்? இப்படியே நேரம் வந்திருக்கலாம்ல.
ஏய் பாரு, பக்கத்துல பாரு. பேக்ல இருந்தா
இது சின்ன சின்ன அட்டையா ஒரு ரத்தம் இருக்கும் மெல்லிசா, அது ரத்தம் குடிக்கிறது.
ஐயோ,
அதான் பாருங்க, பார்த்து ஏறுங்க வரும்.
எதுலக்கா?
காட்டுலயும் இருக்கும், தண்ணியில இந்த தண்ணி இப்படி இருக்காது, அந்த மாதிரி தண்ணியில சாதமா இருக்கும்.
அம்மா இங்க வந்து எதுக்கு?
சப்பளை போடு, கிளம்பு.
காலை மட்டும்.
அட்டை இருக்குமா வருது அப்பாவை.
அத்தை அத்தை இருக்கான். அத்தை என்னது?
ஏய், ஏறல அப்படியே ரத்தம் குடிக்கிற அட்டையா. கால் கால்ல ஏதாவது இருக்கான்னு பாருங்க.
நான் இறங்குனேனே, நான் இறங்குனேனே.
அட்டை இருக்குமா?
ரத்தம் குடிக்கிற அட்டையா அப்படியே ஏறுங்க.
காலை ஒரு தட்டு தட்டிக்கிங்க.
புரியல.
செருப்போட ஒரு வாட்டி விட்டு பார்க்கவா?
அப்புறம் வண்டிக்குள்ள போட முடியாது. அதான் ஆஹா, அவ்வளோலாம் வேண்டாம். போயிட்டேன்.